பால் ராயல்ஸ்க்கு எதிரான எலிமினேட்டர் மேட்ச்சில் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அண்ட் திரும்பியும் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை பண்ணிட்டு எலிமினேட்டர் ஆர் குவாலிஃபை டூலேயே பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சு டோர்னமெண்ட் விட்டு வெளியே வந்திருக்காங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்ச்சில் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி ஏன் தோல்வி அடைஞ்சாங்க, and also Joburg Super Kings அணி 4 சீசனாக பார்த்தீங்கன்னா ஒரு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸை தான் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திருக்காங்க. அண்ட் இந்த சீசன் ஆஸ் அ ஹோலை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So let's get started. Joburg Super Kings அணி பார்த்தீங்கன்னா பால் ராயல்ஸ்க்கு எதிரான மேட்ச்சில் டாஸை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி பவுலிங்கை பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணாங்க. செஞ்சுரியனில் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணி ஒரு ஹை ஸ்கோரை போஸ்ட் பண்ணாலே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி ஹை ப்ரெஷர் மேட்ச்சில் பவுலிங் சூஸ் பண்ணது ஒரு தவறான விஷயமா நாங்கள் பார்க்குறோம். அண்ட் டீமில் நிறைய சேஞ்சஸை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. டியான் யான்சன் பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ளே வந்தார். டேனியல் வொரல் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் ஒரு எக்ஸலண்ட்டான பவுலிங் ஸ்பெல்லை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. பட் ஒன்ஸ் அகைன் wiaanmulder பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக பார்த்தீங்கன்னா இருந்தார். நாண்ட்ரே பர்கரும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சொதப்பலாக தான் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நம்ம டீமுக்கு நல்ல பவுலிங் போடுறது டேனியல் வொரல் மற்றும் அக்கீல் ஹொசைன் தான். அக்கீல் ஹொசைனும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக பார்த்தீங்கன்னா இருந்தார். அண்ட் அதன் காலத்தில் பால் ராயல்ஸ் அணி 200க்கும் மேற்பட்ட ஸ்கோரை பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. அண்ட் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சொதப்பலாக தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. wiaanmulder மற்றும் ஜேம்ஸ் வின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு டீசன்ட் ஸ்கோர்ஸை பார்த்தீங்கன்னா அடிச்சாங்க. பட் அதர் தன் தெம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சொதப்பலாக தான் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணி ஒன்ஸ் அகைன் பார்த்தீங்கன்னா SA20யோட சீசன் 4ஓட பிளே ஆஃப்லேருந்து பார்த்தீங்கன்னா நாக் அவுட் செய்யப்பட்டிருக்காங்க. அண்ட் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி இந்த பர்டிகுலர் சீசனில் ரொம்பவே சொதப்பலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. Right from the retention and to the auction எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி தவறான டிசிஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. எப்படி முனுசாமி அப்படின்ற பிளேயரை ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி டீமில் எடுத்தாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். Because அந்த பிளேயர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கும் இல்லை, இன்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா காமிக்க மாட்டேன்றாரு. அவர் விளையாடின 3 கேம்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சொதப்பலாக தான் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணார். ஃபர்ஸ்ட் பால்லே அவுட் ஆனால் கூட பரவாயில்ல, பட் ரொம்ப டெஸ்ட் மேட்ச் மாதிரி பார்த்தீங்கன்னா முனுசாமி ஆடுறாரு. ஸோ அவரோட இன்டென்ட்டை கண்டிப்பாக அவர் இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அண்ட் நிறைய செலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஷினபிளாக தான் பார்த்தீங்கன்னா இருந்தது. wiaanmulder ஏன் டீமுக்குள்ளே இருக்கார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் எங்களுக்கு இருக்குது. Because பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கார், பேட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா 100 ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேலே அவர் ஆடுறது ஒரு ரேர் அக்கேஷனாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுங்காலத்தில் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணியோட சொதப்பல் சீசனுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷனை மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய கோச் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணுற ஸ்டீஃபன் Fleming பார்த்தீங்கன்னா once again Joburg Super Kings அணியில் ஒரு சொதப்பலான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திருக்காரு. அவர் கோச் தானே, பிளேயர் தானே பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. பட் ரிட்டன்ஷன்லையும் Fleming தப்பு பண்ணியிருக்காரு, ஆப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா Fleming தப்பு பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஸ்ட்ராட்டஜிலையும் பார்த்தீங்கன்னா Fleming அவ்வளோ சிறப்பாக பார்த்தீங்கன்னா திகழல. அண்ட் தோனி இல்லாமல் Fleming super Kings அணிக்காக எந்த விதமான ட்ராஃபியும் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுக்கல. ஸோ ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்கோட ஜாப் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அண்ட் ஸ்டீஃபன் Fleming பார்த்தீங்கன்னா ரிட்டன்ஷனில் என்ன தவறு பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முனுசாமியை பிக் பண்ணதாக இருக்கட்டும், நிறைய ரிட்டன்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஷினபிளாக இருந்தது. ஃபாஃப் டூப்ளசி பார்த்தீங்கன்னா 41 இயர்ஸ் ஓல்ட், அவருக்கு 8 மில்லியன் ரேண்ட் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய தவறாக பார்க்குறோம். ரிச்சர்ட் கிளீசனை ரீட்டைன் பண்ணிட்டு அவரை விளையாடவே பார்த்தீங்கன்னா வைக்கல. அப்புறம் எதுக்கு ரீட்டைன் பண்ணீங்க அப்படின்ற கொஷின் நம்ம கிட்டே எழும்புது. அண்ட் ஆல்சோ அகில் ஹொசைனை ரீட்டைன் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெருசாக தெரியல. Because Akeal ஹொசைனை ஆப்ஷனில் கொடுத்திருந்தாலே ஒரு சீப் ப்ரைஸில் நம்ம வாங்கியிருப்போம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கொஷினபிளாக இருக்குது. அண்ட் ஆப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா டெவால்ட் பிரெவிஸ்க்கு ஆல் அவுட் போகாமல் பார்த்தீங்கன்னா மற்ற பிளேயர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. வியான் முல்டர் எதுக்கு எடுத்தாங்க 9 மில்லியன் ரேண்ட்ஸ் கொடுத்து அப்படின்னு தெரியல. அவருக்கு பதிலாக டெவால் பிரெவிஸ்க்கு எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் கொடுத்து கூட நம்ம வாங்கியிருக்கலாம். ஸோ அதன் காரணத்தில் Fleming பார்த்தீங்கன்னா மேட்ச் அப்ஸ்லையும் சரி ஸ்ட்ராட்டஜிலையும் சரி மேட்ச் டேஸில் சொதப்பினார். கண்டிப்பாக முனுசாமி ஆட வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஸ்டீவ் ஸ்டோக்கை ஆட வைக்காததா இருக்கு, இல்லைனா நீல் டீமருக்கு லேட்டாக சான்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஃபிளெமிங்கோட ஃபம்பிள் இன் கோச்சிங் தான். அண்ட் ஆல்சோ மேத்யூ டிவிலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் பண்ணியிருந்தார். அவரை எதுக்கு மிடில் ஆர்டர் வர வச்சாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அதன் காரணத்தில் Joburg Super Kings அணி கம்ப்ளீட் ரீவேம்ப் பண்ணி ஆகணும் அடுத்த சீசனை முன்னிட்டு. ஸோ ஸ்டீஃபன் ஃபிளெமிங்கை சூப்பர் கிங்ஸ் கோச்சாக கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus city சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப்.